ஆயிரம் ஆண்டுகள் பழமையான மரபுகள் இன்று விஞ்ஞானம் மூலம் மறுபடியும் உயிர் பெறுகின்றன. ஒவ்வொரு பூஜையும் ஒவ்வொரு மந்திரமும் உடலுக்கும் மனதுக்கும் மறைந்திருக்கும் சக்தி கொண்டவை. நவீன நியூரோசயன்ஸ், புவியியல், உயிரியல் எல்லாம் சொல்லும் உண்மை ஒன்றுதான்: ஆன்மீகத்தில் அறிவியல் உள்ளது. இது ஆன்மீகமும் அறிவியலும் சந்திக்கும் பயணம். வரவேற்கிறோம் ஆன்மீக அறிவியல் உலகிற்கு. ஒரு சிறிய செடி ஆயிரம் ஆண்டுகளாக தமிழ் இல்லங்களின் மையத்தில் இருந்தது. அது துளசி. பக்தியின் அடையாளம் மட்டுமல்ல, நம் உடலுக்கும் மனதுக்கும் மருந்தாக இருந்தது. இன்று துளசி பூஜையின் ஆன்மீகத்தையும் அதன் அறிவியல் அடிப்படையையும் புதிதாக புரிந்து கொள்வோம். ஒவ்வொரு தமிழரின் இல்லத்திலும் துளசி மாடம் இருந்தது. அதிகாலையில் பெண்கள் துளசிக்கு பால், நீர் ஊற்றி, விளக்கு ஏற்றி, மந்திரம் சொல்லி வணங்கினர். இது ஆன்மீக கடமை மட்டுமல்ல, குடும்ப ஆரோக்கியத்தை காக்கும் இயற்கை வழி. துளசி ஆக்சிஜனை அதிகளவில் வெளியிடும் அரிய செடி. அதனுடைய இயற்கை எண்ணெய்கள் மன அழுத்தத்தை குறைத்து சுவாச கோளாறுகளை தணிக்கும். நவீன ஆராய்ச்சிகள் காட்டுகின்றன, துளசி உடலில் இருக்கும் கார்டிசோல் எனப்படும் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை குறைக்கும் இயற்கை மருந்து. துளசி பூஜை செய்யும் போது சொல்லப்படும் மந்திரங்கள் வெறும் ஒலி அல்ல. அந்த ஓசைகள் நம் மூச்சை மெதுவாக்கி மூளையின் அதிர்வுகளை ஒழுங்குபடுத்துகின்றன. நவீன நியூரோசயன்ஸ் இதை ரிலாக்சேஷன் ரெஸ்பான்ஸ் என அழைக்கிறது. சில நிமிடங்கள் ஜபம் செய்வது மூளையை அமைதிப்படுத்தும் இயற்கை வழி. துளசி பூஜை குடும்பத்துக்கு சாந்தியை கொடுத்தது. காலை மாலையில் ஒவ்வொருவரும் துளசியை சுற்றி அமர்ந்தபோது வீட்டின் காற்றே தூய்மையானது. மனமும் உடலும் சமநிலையில் இருந்தன. இன்றைய அறிவியல் சொல்கிறது, சில நிமிடங்கள் இயற்கையுடன் இணைந்தால் மன அழுத்தம் உடனே குறையும். ஆனால் இன்று நகர வாழ்க்கையில் துளசி மாடம் மறைந்துவிட்டது. காங்கிரீட் சுவர்கள் இடம் பிடித்தன. அதனுடன் இந்த ஆயிரம் ஆண்டுகள் பழமையான மன அமைதி மருந்தும் மறைந்தது. ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், இந்த வழக்கத்தை மீண்டும் தொடங்குவது மிகவும் எளிது. ஒரு சிறிய துளசி தொட்டி, ஒரு விளக்கு, சில நிமிடங்கள் மூச்சை கவனமாக இழுத்து விடுவது போதும். உங்கள் மனமும் உடலும் அமைதியாகும். துளசி பூஜை பக்தியும் அறிவியலும் சந்திக்கும் இடம். சில நிமிடங்கள் செலவழித்தாலே மன அமைதி கிடைக்கும். இவ்வழக்கத்தை மறந்துவிடாமல் மீண்டும் உயிர்ப்பிக்கலாம்.
இதுதான் துளசி பூஜையின் ஆன்மீகமும் அறிவியலும். இந்த பயணத்தில நீங்கள் என்னோடு இருந்ததற்கு நன்றி. அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். ஆன்மீகம் என்பது நம்பிக்கை மட்டுமல்ல, அது ஒரு அறிவியல். ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு வழக்கமும் நம் உடலும் மனமும் சமநிலையில் இருக்க வடிவமைக்கப்பட்டவை. இன்று நவீன அறிவியல் அதையே உறுதிப்படுத்துகிறது. ஆகவே ஆன்மீக அறிவியல் எதையும் மறுப்பதில்லை. அது நம் வாழ்வை அமைதியாக்கி நம் உள்ளத்தை உயர்த்துகிறது. இந்த பயணத்தில் என்னோடு இருந்ததற்கு நன்றி. அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம்.